இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
Are the last hope for the poor patients. ஆக அப்படி இருக்கும் பொழுது அவர் அவர்கள்
கிண்டி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மருத்துவர் பாலாஜியை பார்த்துவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்களை பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சந்தித்தார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கிறார். அதனை பார்க்கவிருக்கிறோம். கிண்டியில் அனுமதிக்கப்பட்டுள்ள மருத்துவர் பாலாஜியை பார்த்துவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்களை பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சந்திக்கிறார்.
இருக்கிறார்கள், அவர்கள் என்ன பிரச்சனையை அணுகுகிறார்கள் என்று நன்றாக தெரியும். எந்த மருத்துவரும் பாராபட்சத்தோடு சிகிச்சை அளிப்பது இல்லை. ஆனால் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வரும் பொழுது அது தாக்குதல் அளவிற்கு போகக்கூடாது என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது. மருத்துவர்கள் அத்தனை பேரும், இது தமிழ்நாட்டில் இது முதல் நிகழ்வு கிடையாது. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆண்டே மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் என்று கொண்டு வரப்பட்டது. ஆனால் அது இன்று காகிதத்தில் தான் இருக்கிறது. நான் இன்னைக்கு ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் வெளியேயும் அந்த சட்டத்தை பற்றிய ஷரத்துக்களை வெளியே ஒரு பலகையாக வைத்தால் நல்லது. அதே மாதிரி வெளியே மருத்துவர்களுக்கு ஹெல்ப் டெஸ்க் வைக்கலாம், வாலண்டியர்ஸ் அதிகமாக போடலாம். மருத்துவமனைகளில் உள்ள காலி இடங்கள் நிரப்பப்பட வேண்டும். ஏனென்றால் மருத்துவர்கள் அழுத்தத்தோடு இருக்கிறார்கள். ஆக இது ஒரு நிகழ்வாக பார்க்காமல் மக்களுக்கு எந்த அளவிற்கு அரசாங்க மருத்துவமனைகள் கூடுதலாக சிறப்பாக சேவை செய்ய வேண்டும், மருத்துவர்கள் எந்த அளவிற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் கண்காணிக்க வேண்டும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது. ஒரு நிகழ்வு நடந்த பின்பு அரசாங்கம் முயற்சிகளை எடுக்கிறது. இன்னைக்கு காவல்துறை, நேத்தே நான் சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு மருத்துவமனைக்குள்ளேயும் காவல் டெஸ்க் இருக்கணும்னு. இன்னைக்கு காவல் பூத் இருக்கும், பத்து காவலர்கள் அதில் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமே தீர்வு கிடையாது. ஆயுதம் ஏந்திய போலீசாரும் காவல் பூத்துகள் மட்டுமே தீர்வு கிடையாது. மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும், மருத்துவர்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதுதான் எனது கருத்தாக இருக்கிறது.
பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.